July 21 இன்றைக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய நினைவு நாளாகும். நடிப்பில் தனக்குன்னு ஒரு தனி இலக்கணத்தையே வகுத்து இப்போ வரைக்கும் நடிப்பினுடைய அடையாளம் அப்படின்னா tamil சினிமாவில் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் திரைத்துறையை தாண்டி சமூக சேவைகளில் அவர் பண்ண நிறைய விஷயங்கள், ஒரு வள்ளலாக அவர் வாழ்ந்த விதம் பலரும் அறியாதது. கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு அது ஆச்சரியமாக தான் இருக்குது. 1953 முதல் 1993ஆம் ஆண்டு வரை 40 ஆண்டுகளில் மட்டுமே அவர் நன்கொடையாக வழங்கிய தொகை சுமார் ரூபாய் 310 கோடி ரூபாய் அப்படின்றது ஆச்சரியமான தகவல் தான். இவரது வாழ்நாளில் புயல், வெள்ளம், கல்வி, மருத்துவம் போன்ற பல பிரிவுகளில் அவர் நிதியுதவி செஞ்சிருக்காரு. அதில் 1968 திருச்சியின் ஜமால் முகமது கல்லூரிக்கு ரூபாய் 1 லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கியதும், வேலூர் மருத்துவமனைக்கு ரூபாய் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் நன்கொடையாக கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே ஆண்டு உலக தமிழர் மாநாட்டுக்காக திருவள்ளுவர் சிலைக்கு ரூபாய் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவர் நன்கொடையாக கொடுத்திருக்காரு. சிவாஜி ஐயா அவர்களுடைய நன்கொடைகள் அரசியலுக்கும் உறுதுணையாக இருந்திருக்கு. தமிழக முன்னாள் முதல்வர் காமராஜருக்கு கட்சி நிதியாக மட்டுமே ரூபாய் 3.5 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு அப்படின்றது ஒரு ஆகச்சிறந்த உதாரணமாகும். கோடம்பாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு ரூபாய் 50,000, வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு நிதியுதவி போன்ற பல வரலாற்று செயல்கள் அவருடைய பெருந்தன்மையை எடுத்துக்காட்டுது. அன்னதானம், மருத்துவ முகாம், கல்வி உதவித்தொகை என பல வழிகளில் அவர் நேரடியாகவோ மறைமுகமாகவோ மக்களுக்கு உதவியிருக்காரு. வாழ்நாளில் தான் நடித்து சம்பாதிச்ச தன்னுடைய சொந்த வருமானத்திலிருந்து தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் ஒரு பங்கெடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற மொத்த பணத்தையுமே அவர் நன்கொடைக்காக தான் செலவு பண்ணியிருக்காரு. அப்படி இவர் வாழ்நாளில் நன்கொடையாக கொடுத்த தொகை மட்டுமே ரூபாய் 310 கோடியை தாண்டும் அப்படின்னு கூறப்படுது. இது அண்மையில் வெளியான அவரது வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தில் கூறப்பட்ட முக்கியமான தகவலாக இருக்கு. வள்ளல் பெருந்தன்மைக்கு உதாரணமாக சொல்லப்படக்கூடிய மகாபாரதத்தினுடைய அந்த கர்ணன் கதாபாத்திரத்தில் சிவாஜி ஐயா நடிச்சு நமக்கு இப்போ வரைக்கும் கர்ணன் அப்படின்னாலே அவர் தான் ஞாபகத்துக்கு வருவார். கர்ணன் கதாபாத்திரத்தில் நடித்தவர் உண்மையாகவே வாழ்க்கையிலையுமே கர்ணனாகவே வாழ்ந்தார் அப்படின்றது தான் உண்மை. அவரது மனப்பான்மை, பெருந்தன்மை, தனி மனித கொடைகளை அவரை இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசில் அழியாதவராக ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்திய அளவில் மட்டுமல்லாது உலக அளவிலையும் பல நாட்டு தலைவர்களோட நல்ல நட்பில் இருந்த சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுக்கு உலக அளவில் பல மரியாதைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி எசன் ஹோவர் கூட சந்தித்த ஒற்றை இந்திய நடிகர் அப்படின்ற பெருமை சிவாஜி கணேசன் அவர்களுக்கே உரியது. இந்துக்களின் உலகளாவிய மாநாட்டிலையும் இந்தியாவின் குரலாக பேச அவர் அழைச்சிருந்தாங்க. இப்படி திரை வாழ்க்கை தாண்டி சிவாஜி கணேசன் ஐயா அவர்களை பற்றிய பல உண்மைகள், பல தகவல்கள் வெளி உலகத்துக்கு பொதுமக்களுக்கு தெரியாமல் போனாலும் இன்றைக்கு அவருடைய நினைவு நாளில் இந்த மாதிரியான விஷயங்களை நினைவு கூர்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்கு.